அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பேர் அருள் பெரும் கருணை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக ஆக்கி வைத்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தாலா காமிலான ஷேகமார்களுடைய தொடர்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நம்முடைய ஷேகமாருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவனாக.
ஆமீன்.
அவர்களுடைய காந்தான் கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ் ஆபாதாக்கி வைப்பானாக. எஜமானுடைய உண்மை குலாம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய சொற்களை பின்பற்றி வாழ்ந்து கலிமா உடையவர்களாக வாழ்ந்து அவர்களோடு சுவனத்திலும் சேர்ந்திருக்க அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் நண்பர்கள் உறவுகள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
ஹதீஸ் ஷரீஃபில் பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அகிது நீ ஆகிவிடு, ஆலிமன் மார்க்கத்தை தீனை கலிமாவை இறை ஞானங்களை கற்றறிந்தவனாக ஆகிவிடு. அவ அல்லது முத்தஅல்லிமன் அதை கற்றுக்கொண்டே இரு, மாணவனாக இரு. ஒன்று கற்று கற்றுக்கொடு இல்லையா, மாணவனாக கற்றுக்கொண்டே இரு. இது ரெண்டில் ஒன்று ஒன்று இருக்கணும். அவ முஸ்தமிஅன் அல்லது உனக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இல்லையா, ஒருவர் கற்றுத்தருகிறார் ஒருவர் கேட்கிறார், அதை காதார கேட்பவனாகவாவது இரு. முஸ்தமிஅன் உன் காதில் வாங்கிக்கோ, அதை அதை செவிமடுப்பவனாக கேட்பவனாக இரு. இந்த மூணுக்கும் வாய்ப்பு இல்லையா. அவ முஹிப்பன் அல்லது இவர்களெல்லாம் விரும்பக்கூடியவனாக இரு.
ஆ ஆ.
வலா தகுன் அல் ஹாமிசா நீ ஐந்தாவது நபராக ஆகிவிடாதே, இது நான்கு அல்லாத வேற ஒன்றில் போய் சேர்ந்து விடாதே. ஃபத்துஹுலக் நீ அழிந்து போவாய். அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். பஸ்ஸாரிலே, ஷரஹ முஸ்கில் ஆசாரிலே, இன்னும் நிறைய கிதாபுகளில் இந்த ஹதீஸை ரிவாய் செய்யப்படுகிறது. லைஃப் சனதோடு ரிவாய் செய்யப்படுகிறது. சனத் லைஃபாக இருந்தாலும் கூட இந்த ஹதீஸ் பல ரிவாயத்துகளில் அறிவிப்பு செய்யப்படுவதனால் இதுக்கு ஒரு வகையில் அதனுடைய லுஅஃப் நீங்கி இந்த ஹதீஸ் ஓரளவு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு ஹதீஸ் லைஃபாக இருந்தாலும் கூட அது ஃபலாயிலுடைய விஷயத்திலே ஒரு வஸ்துடைய சிறப்புகளை கூறும் விஷயத்திலே வந்தால் அந்த ஹதீஸ் மக்பூலான ஹதீஸ் என்பது ஃபுகஹாக்களுடைய கருத்து.
சஹீஹான ஹதீஸில் பெருமானா சொல்கிறாங்க, ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள். இப்னு மாஜாவிலே திருமதியிலே வரக்கூடிய ஹதீஸ் இது. அத்துன்யா மல்ஊனத்துன், இவ்வுலகம் சபிக்கப்பட்டது. வ மல்ஊனும் மாஃபிஹா, இவ்வுலகில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் சபிக்கப்பட்டவைதான். இல்லா திக்ருல்லாஹி, ஒன்று அல்லாஹ்வுடைய திக்ரை தவிர, அவ் ஆலிமன் அல்லது ஆலிமை தவிர, அவ் முத்தஅல்லிமன் அல்லது மாணவராக இருப்பவரை தவிர என்றார். இந்த மூன்று மட்டும் லானத்துக்கு ஆளாகாது. இப்போ பாருங்க, இந்த ஊரில் உட்கார்ந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு எனக்கு தெரிந்த ஒரு ஹதீஸை சொல்லிக் கொடுக்கிறேன். நீங்கள் முத்தஅல்லிம் கற்றுக்கொள்பவராக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சோம். இப்போ நானும் தப்பிச்சேன், நீங்களும் தப்பிச்சிங்க. சொல்லிக் கொடுப்பவராகவோ கேட்பவராகவோ இருந்து விட்டோம். புரிஞ்சுங்களா? இது ரெண்டில ஈடுபடாத, மூன்றாவது அல்லாஹ்வுடைய திக்ரில் ஈடுபடாத மற்ற அனைத்து வஸ்துக்களுமே மல்ஊன், அல்லாஹ்வுடைய லானத்திற்கு சாபத்திற்குத்தான் ஆளாகின்றன. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாங்க. அதனால தான் ஹர்தம் துமாரே யாது ரஹே ததுக்கிறா ரஹேண்டா சூரிய. ஏ ஜிந்தகி துமாரி ஹே தும் பர் ஃபிதா ரஹே. இந்த வாழ்வு நீ கொடுத்தது, நீ கொடுத்த வாழ்வு உனக்கே நான் அர்ப்பணமாக்க வேண்டும், கருணை புரி ரப்பே. அது ரெண்டு வழி, ஹர்தம் துமாரே யாது ரஹே ததுக்கிறாரே. ஒவ்வொரு நொடியும் உன்னை நினைக்க வேண்டும், உன்னை பற்றி பேச வேண்டும். யாராவது என் கூட இருந்தாங்க பேசினா உன்னை பற்றியும் பேசணும். யாராவது ஃபோன் போட்டாங்க உன்னை பற்றி தான் பேசணும். எல்லாருடைய ஃபஸ்ட்டில் கூட காலையிலேருந்து ஒரு இருபது பேர் ஃபோன் போட்டிருப்பாங்க, முப்பது பேர் பீர்பாய்கள். ஃபோனை எடுத்து அவங்க எது சொன்னாலும் சரி தான், கொஞ்சமாவது அல்லாஹ் பற்றி பேசாமல் ஃபோனை வைக்கிறது இல்லை. அது சொந்தம் பந்தம் யார் எதுக்கு போட்டாலும் சரி தான். ஒரு ஹதீஸையோ ஒரு ஆயத்தையோ ஞாபகப்படுத்தாமல் அல்லது ஒரு தாலீமை சொல்லாமல் வைக்கிறது இல்லை. இப்போ ஃபோன் போட்டு அவங்க எந்த விஷயம் சொன்னாலும் சரிதான், லா இலாஹ இல்லல்லாஹ், இது விஷயத்திலே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ்வை என்று வேறு யாரும் இல்லை. அவ்வளோ சொல்லலாம். எல்மி முதாக்கரால வாங்க சொன்னாலும் நம்ம வந்து முதாக்கராவை தொடரலாம். ஏன்னா எல்மி முதாக்கரா நடக்குது. தீன் பேச்சு பேசும்போது அதை நிப்பாட்டிட்டு பாங்கு பதில் சொல்லணும். இப்போ நான் அல்லாஹ் பற்றி பேசிட்டு இருக்கும்போது பாங்கு சொன்னால் நாம் அதை தொடரலாம். மார்க்க சட்டம் அது. மார்க்க சட்டம்னா இது ஒரு சட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. விளைஞ்சுங்களா? நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. என்ன என்ன பாங்கு சொல்லிட்டுருக்காங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்க வேணாம். இது மார்க்க சட்டங்கள ஒரு சட்டம். இல்மி முதாக்கரா அல்லாஹ் ரசூலை பற்றி பேசக்கூடிய, குர்ஆன் ஹதீஸ் பற்றி பேசக்கூடிய நேரத்தில் பாங்குக்கு பதில் சொல்வதை விட இதுதான் மேலானது. பாங்குக்கு பதில் சொல்வதால் நன்மை கிடைக்கும். இந்த மார்க்கத்தை எத்தி வைப்பதால் அவருடைய ஜஹாலத்து போயிடும். அவர் அவர் ஜாஹிலை விட்டு ஆலிமாயிடுறார் அவர். இப்போ பாருங்க, இந்த ஹதீஸ் இப்போ நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஹதீஸை அறியாதம இருந்தீங்க இல்லையா? இப்போ ஜாஹிலா இருந்தீங்க. இந்த ஹதீஸை உங்களுக்கு சொன்னோம், இதை அறிந்து ஆலிமாயிட்டீங்களே. இப்போ ஜாஹிலே ஆலிமாக்கக்கூடிய செய்தி இது. அதனால பாங்குக்கு பதில் சொல்கிறது அப்புறம் பேசிங்க, அப்புறம் தனியாக கூட பதில் சொல்லிக்கலாம். இங்கே கவனிங்க, அப்ப என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒன்று ஆலிமாயிரு அல்லது முத்தஅல்லிமாயிரு, அல்லாஹ்வுடைய திக்ர்ல இரு. இந்த மூன்றும் இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபத்தை விட்டும் தூரமாகி விட்டாய். சதா அதில் தான் இருக்கணும். யாரும் நம்மை சந்தித்தால் அல்லாஹ்வை பற்றி பேசு, தனிமையில் இருந்தால் அல்லாஹ்விடம் பேசு, யாரும் கூட இருந்தால் அவனை பற்றி பேசு, யாரும் இல்லை என்றால் அவனிடமே பேசு. பேசு, அவன் தான் இருக்கிறான், அவன்கிட்ட பேசு. ஹர்தம் துமாரே யாது ரஹே ததுக்கிறாரே. ஒவ்வொரு நொடியும் உன்னையே ஞாபகம் செய்ய வேண்டும், உன்னை பற்றியே பேசிக்கொண்டிருக்க வேண்டும். இப்போ பீர்பாய்கிட்ட அதான் நான் சொல்றது, இந்த ஞானம் இருக்கே திரும்ப திரும்ப காதுல உழுக விழுக விழுக விழுகத்தான் கல்வில போய் இறங்கும், உள்ளத்துல போய் இறங்கணும். இந்த கல்பு கல்புல போய் இந்த ஞானம் இறங்கணும். சும்மா என்னைக்கா ஒரு நாளைக்கு கேட்டனா உள்ளத்தை இறங்காது. ஆகவே நீங்கள் யாருக்கும் தாலீம் செய்யுங்க. யாராவது ஒருத்தர் பாதி விளங்குறாரு, அது அரை லூஸாக இருந்தாலும் சரி தான் உட்கார வச்சுக்கோ, எதுவும் விளங்காட்டியும் லாயில சொல்லிக் கொடுங்க. இது சின்ன குழந்தைய உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க. மூணு வயசு நாலு வயசு பிள்ளைய உட்கார வச்சு லாயில சொல்லிக்கிட்டே அறியேன், சொல்லிக்கிட்டே ஏறி சொல்லிக்கிட்டே ஏறி, நீ மறக்கும்போது அது ஞாபகப்படுத்தும் உனக்கு, நீ மறந்துடுவ. லா இலா இல்ல இல்லா. சில நேரம் சாப்பாடு உட்காந்து ஏதோ ஃபோன் வரும், ஏதாவது பேசிட்டு சாப்பாட்டில் உட்காந்து கை வைப்போம். நம்ம வீட்டு பேத்திங்க, மூணு வயசு நாலு வயசு பேத்திங்க, அவங்க சாப்பாட்டு கொடுத்தவன் யாரும் இல்லை இல்லை இல்லை, அட நான் மறந்துட்டேன், அவங்க ஞாபகப்படுத்துவாங்க. நாம அவர்களுக்கு ஞாபகப்படுத்த ஞாபகப்படுத்த ஒரு நேரம் வரும் அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடியவர்களாக ஆயிடுவாங்க. அதனால ஒவ்வொரு பிரிபாய்களுடைய கடமை என்ன, இதை பற்றியே பேசுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வை வீட்டில் பேசுங்க. வீட்டில் பேச பேச என்னவாயிரும், அல்லாஹ் அக்பர், அவர்கள் ஒரு மாற்றம் வந்துடும். ஒரு பீர்பாய் பேசினாங்க அசர் தொழுதுட்டு, அவங்க வீட்டில் போய் உட்காந்து லா இலாஹ இல்லல்லாஹ்வை பேசி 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 இப்போ அவங்க வீட்டில் எப்படி ஆயிட்டாங்கன்னா, அன்னைக்கு திக்ரு மஸ்ஜித் வச்சோம் சர்க்கார், அப்போ என்னுடைய மகள்களை உட்கார வச்சுட்டு என் மனைவி கொஞ்ச நேரம் நீங்கள் பேசுமா, திக்ரு மஸ்ஜித் நீ கொஞ்ச நேரம் பேசுமா அப்படின்னு சொல்லி நாமும் செய்யணும். வீட்டில் நம்ம மனைவி கொஞ்ச நேரம் பேச சொல்லணும், ஏதாவது பேசு. இல்லைங்க பேச தெரியாது. அல்லாஹ் உனக்கு ஒன்றுமே கொடுக்கலையா, ஒன்றும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கலன்னு உங்கள் ஆகிரத்தை வரணும்னு சொல்லியிருக்கு. இல்லை எதுவும் கொடுத்தாங்கன்னா எதுவும் கொடுத்து சொல்லேம்மா நீ அப்படின்னு சொன்னேன். உடனே என் மனைவி சொன்னாங்க, பாரும்மா பாப்பா டிரைவராக இருக்கிறாங்க, இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம இந்த மாதிரி போய் வண்டி எடுக்கணுங்கிற சிந்தனையை கொடுத்தது யாரு? அல்லாஹ். இப்போ டிரைவிங் பண்ணுறதுக்கு ஹயாத் வேணும், அந்த ஹயாத்தை கொடுத்தது அல்லாஹ். டிரைவிங் பண்ணுறதுக்கு கண்ணு பார்க்கணும், அந்த பார்வை கொடுத்தது அல்லாஹ். டிரைவிங் பண்ணுறது கை வேலை செய்யணும், அதில் குவத்து கொடுத்தது அல்லாஹ். கால் வேலை செய்யணும், அதில் குவத்து கொடுத்தது அல்லாஹ். காது வேலை செய்யணும், சமாத்து கொடுத்தது அல்லாஹ். வாய் பேசணும், கலாமை கொடுத்தது அல்லாஹ். அப்போ இத்தனையும் கொடுத்து இந்த சிஃபாத்துக்களை வாப்பால வெளியாக்கி இந்த வேலையை செய்ய வச்சு சலாமத்தா கூட்டிட்டு போய் சலாமத்தா வீடு கொண்டு சேர்க்கக்கூடியவன் யாரும் இல்லை இல்லை இல்லா அப்படின்னு என் பிள்ளைங்கிட்ட சொன்னாங்க. நான் அழுதுகிட்டே உட்காந்துருந்தேன். ரப்பே ஏய் எப்படி அல்லாஹ் சொல்ல வச்சுட்டேன் எனக்கு, என் மனைவி இப்படி சொல்ல வச்சுட்டே ரப்பே அப்படின்னு நான் அழுதுகிட்டே உட்காந்துருந்தேன். இப்போ அசரத்தோடு ஃபோன் போட்டாங்க ஒரு பீர்பாய், அதுன்னு இப்போ நாம் நினைவுறுத்த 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 நாம் மறக்கும்போது அவர்கள் நினைவுறுத்தக்கூடியவர்களாயிருவாங்க. அதனால தான் ஒவ்வொரு பீர்பாய் மேலும் கட்டாய கடமை, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது யாராவது பீர்பாய்கள்கிட்ட முதாக்கரா செய்யும். இப்போ அல்லாஹ்வுடைய ஃபதுல பீர்பாய்கள் நிறைய முதாக்கரா செய்கிறாங்க. டெய்லி இரவு எட்டரை மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் முதாக்கரா செய்கிறாங்க. இந்த வசீமல்லா குரூப்பில் நிறைய செய்கிறாங்க, இல்லை நிறைய பேர் செய்கிறாங்க, நிறையா பீர்பாய்கள். யாராவது ஒரு ஷே யாராவது ஒரு ஹுலஃபாக்கள்கிட்ட நீங்கள் அவர்கள் சேர்ந்துங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு சில நிமிடங்களாவது கொஞ்ச நேரமாவது அந்த விஷயங்களை காதில் கேளுங்க. நீங்கள் டெய்லி யார்ட்டையாவது பேசுங்க. என்னங்க நாளா என்ன ஆலிம் சாபா ஒரு ஆயத்து வாயில வராது, குர்ஆனையும் சரியாக ஓத தெரியாது, ஒரு ஹதீஸ் வாயில வராது. யோசிக்கவே வேண்டாம். நீ என்ன நீ அனுபவித்தாய் அதை சொல்லு, ஆயத்து சொல்ல வேண்டாம், ஹதீஸ் சொல்ல வேணாம். காலையில் என்ன நியமத்துகளை அனுபவித்தாய்,
ஆ ஆ ஆ
என்ன அல்லாஹ் உனக்கு கொடுத்தான், என்ன அருள் அல்லாஹ் புரிந்தான், ஏய் அல்லாஹ் உனக்கு எப்படிலாம் காப்பாத்துறான், எப்படிலாம் வச்சிருக்கிறான், என்ன அருள் சந்தோஷமா அல்லாஹ் வச்சிருக்கிறான், அதை சொல்லு. அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை மக்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இரு. சொல்லு சொல்ல சொல்ல அல்லாஹ் பேரானந்தப்படுறான், அல்லாஹ் சந்தோஷப்படுறான். வா அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை பற்றி மக்கள்கிட்ட சொல்லுங்கிறான் அல்லாஹ் தஆலா. சொன்னா அந்த மக்களுக்கு அல்லாஹ் மேல பாசம் வந்துருமா? அல்லாஹ் இப்படிப்பட்டவனா, அல்லாஹ் மேல வருத்தம்னா போயிடும். இன்னைக்கு ஜும்மால வந்து உட்காந்து எத்தனை பேர் மனசுல வருத்தத்தோட உட்காந்துருப்பாங்க, என்ன நமக்கு அப்படி இல்லையே இப்படி இல்லையே. நான் சொன்னேன் அப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு சொல்லாத, அல்லாஹ் என்ன கொடுத்தாலும் நன்றி செலுத்தி வெளியே போ. ரொம்ப பேர் கண் கலங்கிட்டாங்க. இப்போ அல்லாஹ் என்ன சந்தோஷப்படவே மாட்டானா? இந்த அடியார்களை என் பக்கம் சேர்த்து வச்சுட்டியே, இவ்வளவு அடியார்கள் என்னை விட்டு தூரமாக இருந்தாங்களே, அல்லாஹ்வுடைய நன்றியை பற்றி சொல்லி என் அடியார்களை என் பக்கம் சேர்த்து வச்சு சந்தோஷப்படுவானா இல்லையா? அல்ல ஆ நிச்சயமா அல்லாஹ் சந்தோஷப்படுவான். வாப்பா விட்டு மகன் கோச்சிட்டு போயிட்டார், தேடுறாரு வாப்பா. பையனை கண்ணில் பார்த்துட்டீங்க, போய் கூட்டிகிட்டு வந்து சமாதானப்படுத்தி, எப்பா என்ன இருந்தாலும் ஒரு திட்டுனா கோச்சிக்கிறதா, உனக்காக வீடே எழுதி வச்சிருக்கிறார். ஏன் தெருவில் போகிறவங்க யாருக்கும் எழுதி வச்சிருக்காரா? இல்லையே. இப்போ உண்மையில எவ்வளோ பெரிய வச்சிருக்கிறாரு அவர். இந்த ஒரு கோடி வீடு உனக்கு தான், அது வேற யாருக்கு அது? ஒரு சின்ன திட்டு வாங்கினா உன்னை தர்பீ செய்துனா திட்டுறாரு. உன்னை திட்டாமல் யார் பேர் யாரை பற்றி திட்டுவார் அவர்? எத்தூர் பையனை திட்டுவாரா? கழுத்துக்கு மண்டையில் போட்டுருவாங்க. பக்கத்தூர் பையனை திட்டுவாரா? இப்போ உன்னை தானே அவர் திட்ட வேண்டியிருக்கு, உன்னை தானே அவர் பாது பாதுகாக்க வேண்டியிருக்கு, உன்னை தானே அவர் வந்து தர்பீ செய்ய வேண்டியிருக்கு, வேற யார் திட்டுவார் அப்படின்னு அவன் அழுது கொண்டு வாப்பா கிட்ட விட்டு கதம்போ செஞ்சு வாப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் வாப்பா எல்லாம் சந்தோஷப்படுவார். உங்களா நல்ல வேலை செஞ்சீங்க உங்களா, மாஷா அல்லா, விட்டுட்டு ஓடனமே என்னை கூட்டி வந்துட்டீங்களே. அது மாதிரி அல்லாஹை விட்டு வெருண்டு ஓடக்கூடிய மக்களை அல்லாஹின் பக்கம் அலையுங்கள். வாங்க வாங்க வாங்க, இதர் ஆவோ இதர் ஆவோ, கிசி சே மில்னா ஹை தோ உன்சே மிலானே கே லியே. யாரை நாங்கள் சந்தித்தாலும் இவனை அவர்களோடு சேர்த்து வைப்பதுதான் எங்கள் வேலை. இப்படி சேர்த்து வச்சு பாருங்க, ஒவ்வொரு வீடுகளையும் ஆரம்பிங்க. இன்னைக்கு கூட முஸ்தபா மௌலா விட்டு அசரத்தோடு பெண்கள் வந்திருந்தாங்க, அவங்கள பயன் செஞ்சேன். இதில் யார் யார் பெண்கள் நீங்கள்லாம் ஓத படித்திருக்கிறீர்கள், ஆலிமா முபல்லிகா ஓதி இருக்கிறீங்க?
ஓதவில்லை என்றால் கற்றுக்கொள்ளுங்கள், தெரிந்தால் கற்றுக் கொடுங்கள். ஒன்று கற்றுக்கொடு அல்லது கற்றுக்கொள், ரெண்டுல ஒன்று செய்யணும். ஒவ்வொரு பெண்களும், எல்லா பெண்களும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஓதி இருந்தீங்கன்னா உடனே உங்கள் வீட்டு வாசலில் போட்டு போடுங்க, இங்கு ஓதி கொடுக்கப்படும். யாரும் வந்தாலும் வரட்டும் சரி, யாரெல்லாம் கடை திறந்து வச்சுட்டேன் வாங்குற காலில் என்ன செய்ய முடியும்? இங்கு மக்தப், இங்கு குர்ஆன் பாடசாலை நடைபெறும். ஒரு சின்ன பேனர் ரெண்டுக்கு மூணு வச்சிருங்க, ரெடி பண்ண சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ். குரூப்பில் போட்டுடுறோம், அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி எல்லாம் போய் எடுத்து வீட்டு வாசலில் மாட்டிருங்க. இங்கு குர்ஆன் ஓதி கொடுக்கப்படும் அப்படின்னு எழுதிடணும் எல்லா வீட்டு வாசல்லையும். யாரோ ரெண்டு பேர் வரட்டும், ரெண்டு ரெண்டு பேர் வரட்டும். நான் சொன்னேன், அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. குர்ஆனை தானும் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு கற்றுத் தருவானே அவன்தான் உங்கள் ஆக மேலானவன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னாங்களே ஒழிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானும் கற்றுக்கொண்டு இருநூறு பேருக்காவது ஓதி கொடுத்தானே அவன் அப்படி சொல்லலை. நூறு பேருக்கு ஓதி கொடுத்தானே, மக்தப் மதரசா ஏற்படுத்தி கட்டணம் கட்டி வச்சானே அப்படி சொல்லல. நீ ஒரு ஆளுக்கு ஓதி கொடுத்தாலும் சேர்ந்துடுறது. ஒரே ஒரு நபருக்கு நீ குர்ஆன் சொல்லி கொடுத்தாலும், அலிஃப் பே தே சொல்லி கொடுத்தாலும் உங்களில் ஆக மேலானவர்னு சொன்னாங்களே அந்த லிஸ்ட்டை நீ வந்துடுற. அதனால ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போட்டு வச்சிடணும், இங்கு குர்ஆன் பாடசாலை நிஸ்வான் மதரசா நடைபெறும். புரியுதுங்களா? பெண்கள்லாம் கூப்பிடுங்க, பெண்களுக்கு பெண்கள் சொல்லிக் கொடுங்க. ஆம்பளை பசங்க நீ உட்காந்து சொல்லிக் கொடுக்காத, அஞ்சு நிமிஷம் சொல்லிக் கொடு, பத்து நிமிஷம் சொல்லிக் கொடு, குர்ஆன் சொல்லிக் கொடு, அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடு. ஒவ்வொரு முரீதுகள் வாசல்லையும் போர்டு வச்சிடணும். எல்லா முரீதுகளுக்கும் உத்தரவு என்ன வைக்கணும்? இங்கு குர்ஆன் கற்றுத்தரப்படும், நிஸ்வான் மதரசா நடைபெறும். நேரம் காலை ஏழு டு எட்டு, மாலை ஏழு டு எட்டுன்னு போட்டு வச்சிடணும். போட்டு அஞ்சு ஒரு ஆள் வரட்டும், ரெண்டு பேர் வரட்டும், யாரும் வராமல் போட்டும். ஃபோன் நம்பர் போட்டுருக்கு, வராமல் போட்டு. யாரெல்லாம் கடை வச்சுட்டேன், கடை திறந்துட்டேன், கடை வைத்தேன் கொள்வார் இல்லை, வாங்க ஆள் வரல, வச்ச கடை வச்சது தான். நீ சொன்ன ரப்பே கற்றுக் கொடுப்பது மேலே, கற்றுக் கொடுப்பவர் மேலான வரணும். கற்றுக் கொடுக்கறதுக்கு போர்டு வச்சுட்டேன் வரல, நான் என்ன செய்ய முடியும்? விட்டுரு, அல்லாட்ட விட்டுரு. அல்லா அனுப்புவோம், ஆளை அனுப்புவோம், தேடுங்க. யாரோ ஒருத்தர் தேடு, தெருவில் போ, குழந்தை தெரியுமாப்பா, டெய்லி சாயா கொடுக்குறேன் வா. அவன் காசு தர தேவையில்லை. டியூஷன் போனால் ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் காசு கொடுக்குறான், நீ வா டெய்லி நூறுரூவா தரேன், டெய்லி ஐம்பது ரூபா காசு தரேன், யா வாயா உட்கார். அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அப்பா சின்ன வயசுலேயே மூத்தா போயிட்டாங்க. அதான் அவங்க அம்மா தான் வீட்டில். அம்மா ரொம்ப பாபந்தியான கோஷா பாபந்தியோடு இருப்பாங்க. தம்பி தான் டெய்லி போய் வண்ணாங்கடைக்கு, வண்ணா துணி மேய்க்கிற துணி துவைக்கிறாங்களா ஆத்தோரத்தில், அவங்களுக்கு போய் ஹெல்ப்பராக போகிறது, துவைச்சி கொடுக்குறது, அலசி காய போடுறது, இந்த வேலை செஞ்சான்னா ஐம்பது ரூபா காசு கொடுப்பாங்க, நூறுரூவா காசு கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்தது அம்மா சோறாக்கி சாப்பிட்றது. எவ்வளோன்னு ஒரு நாள் போகும்போது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஃபிக்ஹ் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் தம்பிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, வந்து உட்காந்துட்டார். சாயந்தரம் வீட்டுக்கு போனார். போனால் எங்கடா காசுன்னு அம்மா கேட்டாங்க. இன்றைக்கி வேலை இல்லைம்மான்னு சொல்லிட்டார்.
மறுநாளும் போனார், வந்து பாடத்தில் உட்காந்துட்டார். ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்தாங்க, வேலைக்கு போகிறான்னா எங்கே போகிறான், பின்னாடியே வர்றாங்க, எங்கே போகிறான்னு பார்க்கலான்னு காலங்காத்தால அமுச்சு விட்டுட்டு நேராக அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மதரசா வந்து உட்காந்துட்டார். இதுதான் வேலையா? நேராக உள்ளே போந்து ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. என்ன நீங்கள் என் பையனை கெடுக்கிறீங்க, நாங்களாம் என்ன பட்டினி கிடக்கிறதா? ஏதோ ஒரு நாளைக்கு ஐம்பது நூறு கொண்டு வந்து கொடுக்குறோம், அதை வச்சு தான் குடும்பம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் இங்கே கூட்டு உட்கார வச்சுக்கிட்டா என்ன செய்யுது? அம்மா கண்டாமா எனக்கு தெரியாதுமா, தம்பி நூறு பேர் உட்காந்துருக்காங்க, அவரும் வந்து உட்காந்துருக்கிறாரு, சத்தம் போடாதம்மா, எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனைமான்னு கேட்டாங்க. விஷயம் சொன்னாங்க. எவ்வளோம்மா காசு? நூறு. அந்த நூறு நான் தர்றேன் வச்சு. இவ்வளோ ஆர்வமாக இருக்கார் தம்பி, மார்க்கம் கற்றுக்கணும்னு இவ்வளோ ஆசையாக இருக்காரு, அந்த நூறுரூவா நான் தர்றேம்மா வச்சுக்க. டெய்லி டெய்லி நூறுரூவா கொடுத்துட்டாங்க. எஜமா வந்து சந்தோஷமாக அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி வந்து மார்க்க கல்வி கற்று அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அடுத்தது இந்த உம்மத்தில் மாபெரும் இமாம் ஆயிட்டாங்க அவங்க. ஹனஃபி மதுஹபில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹிக்கு அடுத்து மாபெரும் இமாம் யாருங்க? அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி. அது மட்டும் இல்லை, அடுத்தது எஜமான் காலத்துக்கு பின்னாடி ஹாரூன் ரஷீத் மன்னர் பாதுஷாவுடைய காலம், ஒட்டு உலகத்துடைய சக்கரவர்த்தி. அவர் மொத்த ஏகாதிபத்தியத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் காசியார் இருப்பாங்க, நீதிபதி. அத்தனை நீதிபதிகளுக்கும் நீதிபதியாக, இந்த சுப்ரீம் நீதிபதியாக, சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியாக யாரை போட்டாங்க? அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி போட்டு காதியுல் குலாத் போட்டு விட்டாங்க. புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி நீ நீ யாரை நினைக்கிற, யாரை சாதாரண நினைக்கிற, ஒரு பிற்காலத்தில் என்ன வருவார் உனக்கு என்ன தெரியும்? ஒரு பையன் வேலையை சும்மா டெபி நீ டெய்லி வந்தால் டெய்லி ஒரு டீ கொடுப்பேன், ஒரு பிஸ்கட் கொடுப்பேன், ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் கொடுப்பேன். என் வீட்டுக்கு ஓத வந்தா அடே நான் அங்கே போனால் ஒன்றும் தர மாட்டாங்க, இங்கே வந்து அஜித்து வாசி மூலம் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் டெய்லி தரேங்கிறாரு, அஞ்சு ரூபா அப்படியே வந்துடுறேன், வந்து நாலுலேருந்து வந்துடுறேன், வந்து வந்துடுவார், உட்கார வை. கொஞ்ச நேரம் ஆயில என்ன சொல்லு, குர்ஆன் சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டில் மக்தப் ஆரம்பிக்கணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அதெல்லாம் தெரியலையே, அங்கே ஓத தெரியல, இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிருங்க கற்றுக்கிறதுக்கு. ஒரு முத்தல்லிமாயிரு அல்லது முஅல்லிமாயிரு, கற்றுக்கொள் அல்லது கற்றுக்கொடு. ரெண்டும் இல்லாமல் ஊர் இருந்த வீடு இருந்த வீடு கபரஸ்தான் அர்த்தம். எந்த வீட்டிலே நீ ஓதி கொடுக்கவில்லையோ, அந்த ஓதவில்லையோ, அந்த வீட்டுக்கு மேலே போர்டு கபரஸ்தான் வை, போட்டு வச்சிரு, கபரஸ்தான் அப்படின்னு பெருசாக எழுதி வச்சிரு. புரிஞ்சுங்களா? அங்கே தான் ஒன்றும் நடக்காது அமல், இங்கே ஒன்றும் இல்லைங்க, கபரஸ்தான் எழுதி போர்டு வச்சிரு. ஆக பேனர் வச்சு தான் ஆகணும். ஒன்று கபரஸ்தான் பேனரை வை, அல்லது மதரசா பேனர் வை, என்ன வைக்கணும் முடிவு பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் விளைஞ்ச பை கற்றுக் கொடுங்க மக்களுக்கு. கொஞ்சமாவது லாயிலா இல்லை மக்களுக்கு சொல்லு, இல்லையா சொல்றதை கேளு. யாராவது பீர்பாய்க்கு ஃபோன் அடி, ஏதோ லாயிலா இல்லை செய்தி சொல்லுங்க, சர்க்கார் சொன்ன செய்தி ஏதாவது சொல்லுங்களேன். அது இன்றைக்கி நான் இந்த பயான் கேட்டேன், உங்களுக்கு புதுசாக ஒரு ஞானம் பிறக்காவிட்டாலும் பரவாயில்ல, இன்றைக்கி இந்த பயான் கேட்டேன், ஒரு அஞ்சு நிமிஷம் சர்க்காருடைய இந்த பயானை கேட்டேன், அந்த பயானில் இந்த செய்தியை சொன்னாங்க அப்படின்னு நாலு பேருக்கு சொல்லுங்கள். ஒரு ஃபோனை போட்டு, எதுக்கு எதுக்கோ ஃபோன் போடுறான், வியாபாரத்துக்காண்டி ஃபோன் போடுறான், சும்மா அரட்டைக்கு ஃபோன் போடுறான், நண்பர்கள் உறவுகள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஃபோன் போடுற இல்லை, அல்லாவுக்கா ஒரு ஃபோன் போடு, ஒரு பீர்பாய்க்கு ஃபோன் போட்டு இன்றைக்கி என்ன பயான் கேட்டீங்க நீங்கள் சொல்லுங்கள், நான் இன்றைக்கி இந்த பயான் கேட்டேன், நீங்கள் சுக்கரை பற்றி சர்க்கார் சொல்லி காமிச்சாங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி பற்றி இந்த ஹதீஸ் சொன்னாங்க, இந்த ஆயத்தை சொன்னாங்க. இதாவது பரிமாறிக்கொள்ளுங்கள். எது புழங்கிக் கொண்டே இருக்கிறதோ கல்வு தூய்மையாயிட்டு தூய்மையாக இருந்துக்கிட்டே இருக்கும். புழங்காமல் போட்டீங்க வெங்கல பாத்திரம் பாருங்க, புழங்கிட்டே இருக்கிற வரைக்கும் பளிச்சுன்னு இருக்கும், தங்கம் மாதிரி ஜொலிக்கும் வெங்கல பாத்திரம். வெங்கல சோறு தட்டு சோறாக்கி டெய்லி டெய்லி சோறு சாப்பிட்றோம், கழுவி வைக்கிறோம், ஒரு வருஷமானாலும் தங்கம் மாதிரி தான் இருக்கும். அப்படி தூக்கி மேலே போட்டுருங்க, கருத்து போயிரு, கண்ணங்கரைன்னு கருப்பாக போயிடும், வீணாக போயிடும். அதே மாதிரி கல்பு புழங்கிக்கிட்டே இருக்கணும், வரணும் போகணும் வரணும் போகணும் வரணும் போகணும். உள்ளத்தில் அல்லாஹ் பற்றி செய்திகள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க உள்ளத்தில் செய்தி வர போக வர போக கல்பு பல பலான தங்கம் மாதிரி மின்ன ஆரம்பிச்சிடும். இல்லையா கல்பு சோர்ந்து போயிடும். அப்படி அதான் போய் வீட்டில் ஆள் புழங்கிட்டே இருந்தோம், வீடு பழச்சுன்னு பழச்சுன்னு இருக்கும். ஆள் புழப்பு புழக்கம் எல்லாம் பூட்டி போட்டு ஒரு வருஷம் இருந்து பாருங்க, கோட்டான், வௌவால், ஆ எலி, பாம்பு புத்து, கரையாம்புத்து, இது எல்லாம் வந்து உட்காந்து குடி. நீங்கள் உள்ளே போனீங்க, என்னங்க அஸ்ஸலாமு அலைக்கும், என் வீட்டுக்கு நீங்கள் வர்றீங்கன்னு சொல்லு, அது தான் வீடு ஆக்கிறேன். அப்படியே மேலே ஃபுல்லாக வௌவால் ஆக்கிரமிச்சிடும். ம் கீழே ஃபுல்லாக கரையாம்புத்து, பாம்பு புத்து, எறும்பு புத்து, ஜி அப்புறம் குளவி புத்து, எல்லா மிருகங்களும் அழகாக குடி வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும். பல்லி பாச்சா ஒன்று விடாது, எல்லாம் குடி வந்துடும். அதே மாதிரி நீ கல்பு புழங்கிக்கிட்டே இருந்தீங்க, அதெல்லாம் இருப்பான் கல்புல இருந்தால் பரிசுத்தமாக இருக்கும். இல்லை ஹசது, பொறாமை, ஹிக்குது, குரோதம், விரோதம், வைத்தறிச்சல், என்னென்ன என்னென்ன கெட்ட செயல்கள் இருக்கோ எல்லாம் பல்லி, பாம்பு, ஓணம், உடக்கம், கொய்யான், இது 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 வவ்வா எல்லாம் வந்து குடி வந்துடும் கல்புல. கல்பு நார் அடிச்சிடும். பெருச்சாலி, எலி, மூஞ்செலி எல்லாம் உள்ளே வந்துடும். அந்த கல்வு அடுத்தது ஒரு பயன்படுத்த தகுந்த கல்பாக இருக்காது, யாருக்கும் உபயோகம் இல்லாத கல்பாயிரும் அலைஞ்சவை. அதனால் கல்வை பயன்படுத்துங்கள், புழங்குங்கள். அல்லாஹ் தாலா நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஃலலு ஸிக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஃபீஅல் வரா சலாமுன் அலைக், யா நபியல் ஹுதா சலாம், காத்திமுல் அன்பியா சலாமுன் அலைக், சய்யதுல் அஸ்பியா சலாமுன் அலைக், அஹ்மதுல் லைஸ மிஸ்லுக அஹதுன் மர்ஹபா மர்ஹபா சலாமுன் அலைக், சய்யதி யா ஹபீபி மௌலாய் லக ரூஹி ஃபிதா சலாமுன் அலைக், ஹாதா கௌலு குலாமிக இஷ்கி மின்ஹு யா முஸ்தபா சலாமுன் அலைக், யா ஷஃபீஅல் வரா சலாமுன் அலைக், யா நபியல் ஹுதா சலாமுன் அலைக். அல் ஃபாத்திஹா. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بنور معرفتك أبدا أبدا يا الله. اللهم أتمم علينا نعمتك وارزقنا وصولك التامة. اللهم آت أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها يا أرحم الراحمين. யா அல்லாஹ், இந்த வீட்டை மஞ்சுலுர் ரஹ்மான் ஆக்கி வையா அல்லாஹ். இந்த உள்ளவர் எல்லோருக்கும் ஆஃபி சலாமத்து நீண்ட வயசு கூடிய அல்லாஹ். என் ஜான் மௌலாவுக்கு பரிபூர்ணமான ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கூடிய அல்லாஹ். அவங்களோடு சேர்ந்து நாங்கள் எல்லாரும் ஹஜ்ஜுக்கு வர்றதுக்கு தௌஃபீக் செய்யா அல்லாஹ். அல்லாஹ், அவங்களுடைய உடலை முன்பை விட வலுவாய்ந்ததாக ஆரோக்கியமானதாக நீ ஆக்கி வச்சிருயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்களுடைய வியாபாரங்களை பறக்கச் செய்யா அல்லாஹ். அவங்க கொடுக்கல் வாங்கல பறக்கச் செய்யா அல்லாஹ். அவங்க மனைவி மக்களில் பறக்கச் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்க எப்படி எங்கள் கூட உம்ராவுக்கு வந்தாங்களோ அதே மாதிரி எங்கள் கூட ஹஜ்ஜுக்கு வர்றதுக்கு தௌஃபீக் செய்யா அல்லாஹ். அவங்க குடும்பத்தார் எல்லோரும் கூட சேர்ந்து ஹஜ்ஜு செய்ய தௌஃபீக் செய்யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். யா அல்லாஹ், இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பி வந்த ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை நீ கபூல் செஞ்சுக்க யா அல்லாஹ். வரக்கூடிய வருடம் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறோம் அந்த ஹஜ்ஜை லேசாக்கி வையா அல்லாஹ். உங்களுடைய காரியங்களை லேசாக்கி வையா அல்லாஹ். வசீமால ஹஜ்ஜுக்கு போக தௌஃபீக் செய்யா அல்லாஹ். சல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.